ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
Vetrimaaran sir என்ன சொன்னால், ஸ்கிரிப்டில் நீங்களே பேசுங்க அப்படின்ட்டு. நானே பேசினா அப்புறம் இதுவாக இருக்குன்னா, இல்லை நீங்களே உங்கள் ஃப்ளோவில் போங்க, நீங்களே பேசுங்கன்னு சொல்லிட்டு. So that's a beauty of that scene. பேசுனது எல்லாமே நான் தான்.
ஸோ அதில் உங்களுக்கு டைலாகே கிடையாது, டைலாக் கிடையாது, அவங்க எதுவும் கொடுக்கவே இல்லை.
இல்லை, ஸ்கிரிப்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
அப்போ அதில் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே உங்களுடைய வார்த்தைகள் தான்.
எல்லாமே என்னோட வார்த்தைகள். ஒரு டிப்பிக்கலாக ஒரு ட்ரைனிங் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன்ஸில் போகிற டீம் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, என்ன இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது எடுத்து வைப்போம்.
உங்களுடைய வாய்ஸ் நீங்கள் ஆரம்பித்த உடனே ஒரு விஷுவல்ஸ் போட்டுருவாங்க. அந்த விஷுவல்ஸில் வந்து full and full helicam shots, அந்த மலையில் போகிறது, ட்ராவல் பண்ணுறதுன்னு. இதில் என்னென்னா, இந்த போலீஸ் இந்த ட்ரைனிங்லேயே அவங்க இந்த மாதிரி ஒரு செஷனுக்கு கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுவாங்களா?
கண்டிப்பாக இருக்கும். தமிழ்நாடோட கமாண்டோ போலீஸில் கூட சில இடங்கள்ல அவங்க பண்ணுவாங்க. சில ட்ரைனிங்ஸ்லாம் வந்து ராணுவ ரீதியாக அவங்க என்ன இது பண்ணுவாங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா,
இந்த படத்தில் கிரிட்டிசிசம் வந்து என்ன மாதிரி வந்துச்சுன்னா, இது வந்து ஒரு நக்சல் ப்ரொமோட் பண்ணுற மாதிரியான விஷயமா இருக்கு. நீங்கள் வந்து ஜெய்ஹிந்த் சொல்லி தான் நீங்கள் உங்கள் பேச்சையே ஆரம்பிப்பீங்க. ஸோ அது எங்கேயாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு சங்கடமாக இருந்துச்சா, ஏதாவது ஒரு சீன்லேயோ இந்த மாதிரி இது பண்ணோமே அப்படின்னு?
இல்லை எனக்கு இது ஒரு, நான் அதை கேட்டேன் அவங்கக்கிட்ட, இது என்ன ஸ்டோரி அப்படின்ற போது அவங்க 80s நடந்த ஒரு ஸ்டோரி, ஒரு புக்கை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம் அப்படின்றத அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அங்கேயுமே நான் ஜெயின்னு தான் சொல்கிறேன். அதை அவங்க யாருமே அப்ஜெக்ட் பண்ணல, எல்லாமே பண்ணல. எனக்கு நான் ட்ரைனிங்கில் உண்மையாக நான் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போனோ, நான் இருந்தபோது என்னோட ஜூனியர் அதிகாரிகளுக்கு நான் என்ன சொன்னேன்னா அதே தான் இங்கே சொன்னேன். நானும் வந்து புதுசாக எனக்காக இதுக்காக நடிக்கல. அப்போ என்ன சொல்கிறோம், ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதான் சொன்னேன். அந்த ஃபுல் எடிஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக புரியும். எல்லார்ட்டையும் நல்லபடியாக பழகுங்க, எல்லார்ட்டையும் நல்லபடியாக இருங்க, ஆனால் யாரையும் நம்பாதீங்க. இதுவும் நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து எடிட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ராணுவ ரீதியாவோ இல்லை துணை ராணுவமோ எங்கேயோ ஒரு காட்டு பகுதியில் போகிறாங்கன்னா இதெல்லாம் பேசிக்ஸ்.
உங்களுக்கு அந்த வியூல இருந்து இப்போ ஒரு ஆர்மி ஆஃபீஸரா ஒரு பியூரோக்ரஸியை எப்படி காமிச்சது, அவங்க எப்படி யோசிப்பாங்கன்னு காமிச்சது, போர்ட்ரே பண்ணது, குறிப்பா ராஜீவ் மேனனுடைய ஆக்டிங், அது எப்படி பார்த்தீங்க?
இல்லை பியூரோக்ரஸி அப்படின்றத அவங்க வந்து ஒன்றும் புதுசாக இல்லாததை காமிச்ச மாதிரி எனக்கு தெரியுது. ஃபார் எக்ஸாம்பிள்,
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற இந்திய ராணுவ அதிகாரி, புவி அரசியல் ஆய்வாளர் மேஜர் மதன்குமார் சார். சார் வணக்கம்.
வணக்கம் வினோத், ஜெயஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார். எப்பவுமே இந்த புவி அரசியல் சம்பந்தமா இந்த மாதிரி டாப்பிக்கே உங்ககிட்ட பேசியிருக்கோம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு புது பயணத்தை தொடங்கியிருக்கீங்க. திரை பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தொடங்கியிருக்கு. ரொம்ப ரீசெண்டாக விடுதலை படத்தில் வில்லாதி வில்லன் மாதிரி வில்லனுக்கு ட்ரெயினர் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல உங்களை பார்த்தோம். ரொம்ப புதிய அனுபவமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய திரைப்பயணத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இப்போ வெற்றிமாறன் சாரோடைய அந்த விடுதலை படம், அதுல வந்து நீங்க உள்ள அந்த ப்ராஜெக்டுக்குள்ள வந்தது, அப்புறம் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய அனுபவம் பகிர்ந்து.
அது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கால் அவங்க டீம்ல இருந்து. இது பயணமா அப்படின்றது எனக்கு தெரியல, பட் ஒரு ஜஸ்ட் ஒரு கால் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அப்போது I think first பார்ட்டுன்னு நினைக்கிறேன், அந்த ட்ரெயின் குண்டு வெடிக்கக்கூடிய ஒரு இது வரும்.
ஆமாம்.
அதில் அவங்க அது அந்த 80s எப்படி ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் இருந்திருக்கும், அதை எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். நான் அப்போது ஊரில் இல்லை, நான் வேறு இடத்துல இருந்தேன். அப்போ என்னுடைய நண்பர் சக ஒரு இராணுவ அதிகாரி, அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் சில இதெல்லாம் சொல்லியிருந்தார். ஸோ 80s எப்படி எக்ஸ்ப்ளோசிவ் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பார்த்தீங்கன்னா அப்படியே நேச்சுரலாகவே வந்திருக்கும். அது ஒரு அந்த காலத்தில் ரிமோட்லாம் ஆப்ரேட் பண்ண முடியாது, அது மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி ஒரு லீவரை பிடிச்சி இழுத்து ஒரு ஃபிசிக்கல் மெக்கானிக்கல் பல்ஸ் மூலியமாக தான் ஒரு குண்டை வெடிக்க வைக்க முடியும். ஸோ அந்த ஒரு இது பண்ணி கொடுத்துருந்தோம். அப்போ அவங்க டீமில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா ராணுவ வீரர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள் நம்ம வேலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருந்தாங்க, நடிச்செல்லாம் செஞ்சுருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
ஸோ இப்போ அந்த எக்ஸ்ப்ளோசிவ் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது, அதுலேயும் உங்களோட இன்புட் இருந்துச்சு.
ஆமாம், எங்கள் டீம் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க கேட்டிருந்தாங்க.
இன்புட்.
ஏன்னா அது I think 80s equal அது. ஸோ இன்னைக்கு இருந்த இதை அன்னைக்கு நம்ம பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நாங்களே சில இடத்துல கன்சல்ட் பண்ணோம், அன்னைக்கு எப்படி இருந்துச்சு. குறிப்பாக அந்த டைமில் மாவோயிசம் ஹேண்டில் பண்ண உயரதிகாரிகள்லாம் இப்போ ரிட்டையர் ஆகிட்டாங்க. அவங்ககிட்ட பேசணும், பேசிக்கிட்டு தான் இது பண்ணது. அப்போது அதில் முன்னாள் இராணுவ வீரர்கள் வேலூர்லேருந்து நிறையா பேர் அந்த இதில் வந்து நடிச்சிருந்தாங்க.
ம் ம்
அந்த இன்ஜினியர்ஸில் இருக்கவங்க தான் அந்த பாம் டிஃப்யூஷன்லாம் பண்ணுவாங்க. அதே பாமையும் வைக்கிறதும் அவங்க தான்.
ம்
இராணுவ ரீதியாகவும் சில இடங்களில் எதிரிகளோட இதுக்குள்ளே போகும்போது வெடித்து அதை கொண்டு போகணுன்றது ஒரு இன்ஜினியரிங் டீம் இருக்குது எக்ஸ்ப்ளோசிவ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக அது வந்திருந்ததுன்னு நான் பார்த்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த டைமில் நான் இல்லை, டெலிஃபோன் மூலியமாக தான் அவங்ககிட்ட பேச முடிஞ்சது. ஸோ இங்கே யார் அவைலபிளாக இருந்தாங்களோ அவங்க பார்த்துட்டு, ஏன்னா உடனே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதுனால அதை இப்போ பண்ணியிருந்தோம். பிறகு இந்த இது வந்துச்சு, நீங்களே வந்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓகே, இப்போது லாஸ்ட் ஒரு 4-5 இயர்ஸாக நம்ம பப்ளிக் அப்பியரன்ஸில் இருக்கோம். அந்தளவுக்கு கேமரா ஷை இல்லைனாலும் அது திரைப்படம் அந்த ஷூட்டிங்னு போகும்போது நிச்சயமாக ஒரு ஒரு ஹெசிடேஷன் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் போகிறோம், ஒரு கேமரா ஷை அந்த ஒரு பிரச்சனை இருந்துச்சு.
ம்
என்னடா நம்ம எப்படி பார்ப்போம், ஜட்ஜ் பண்ணுவாங்களா, இது எப்படி தூரம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போகும்போது ஸ்கிரிப்டு அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லியிருந்தார், ஸ்கிரிப்ட் வந்துடும் சார் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிமாறன் சார் என்ன சொன்னால், ஸ்கிரிப்டில் நீங்களே பேசுங்க அப்படின்ட்டாரு.
ம்
நானே பேசினா அப்புறம் இதுவாக இருக்குன்னா, இல்லை நீங்களே உங்கள் ஃப்ளோவில் போங்க, நீங்களே பேசுங்கன்னு சொல்லிட்டு. So that's a beauty of that scene. பேசுனது எல்லாமே நான் தான்.
ஸோ அதில் உங்களுக்கு டைலாகே கிடையாது, டைலாக் கிடையாது, அவங்க எதுவும் கொடுக்கவே இல்லை.
இல்லை, ஸ்கிரிப்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
அப்போ அதில் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே உங்களுடைய வார்த்தைகள்.
எல்லாமே என்னோட வார்த்தைகள்.
ம்.
ஒரு டிப்பிக்கலாக ஒரு ட்ரைனிங் எப்படி இருக்கும் அப்படின்றது, ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன்ஸில் போகிற டீம் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, என்ன இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது எடுத்து வந்தோம். அங்கே நீங்கள் பார்த்த உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அதுலேயுமே பாதி பேர் சிஆர்பிஎஃபோட உண்மையான வீரர்கள் தான்.
ஓகே.
அவங்க ஒரு இதில் இருந்தாங்க. ஸோ அவங்க முன்னாள் வீரர்கள்லாம் நிறையா பேர் இருந்தாங்க.
ம் ம்
ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக இது. அப்புறம் ரெண்டாவது டைம் மூணாவது டைம் நினைக்கிறேன். இந்த மூணாவது டைம் திரும்ப பேசும்போது நான் நார்மல் ஆகிட்டேன். எனக்கு அந்த கேமரா இருக்கிறது தெரியல, 4-5 கேமரா அப்படிலாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. I think ஒரு 1 hour இதாச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சீன் கன்க்ளூட் ஆச்சு. ஸோ இன்ஃபேக்ட் அது எல்லாமே ரொம்ப ஸ்பான்டேனியஸாக நடந்துச்சு. இப்போ பிளான் பண்ணி நம்ம போய் நடிக்கணும் அப்படின்னு இது பண்ணல.
ம்
அவங்களுக்குமே வந்து இதில் டக்குன்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஃப்ளாஷ் ஆயிருக்கும் போல இருக்காங்க.
ம் ம் ம்
கூப்பிடுங்க அவரை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இம்ப்ராம்ப்டூ கால் தான் அது. நாளைக்கு எடுக்கணும், இன்னைக்கு சொல்கிறாங்க அவங்க, நாளைக்கு வரணும் நீங்கள் வாங்க அப்படின்ட்டு.
ம் ம்.
இன்ஃபேக்ட் அதில் நான் போட்டிருந்த இதுவுமே என்னோட ஒரிஜினல் யூனிஃபார்ம் தான் அது.
ஓகே. நீங்கள் ஆர்மியில் யூஸ் பண்ணுறது.
ஆமாம், 2009 ஒரு நினைவாக என்னோட லாஸ்ட் இது பண்ண யூனிஃபார்ம் வச்சுருந்தேன், அதுதான் போட்டு போயிருந்தேன். அந்த மேலே போட்டிருக்க டிஷர்ட் மட்டும். ஸோ பின்னாடி இன்ஸ்ட்ரக்டர்னு ஒரு இது எழுதணும். அவங்க ஷூட்டிங்கில் அவங்க டீம் டக்கு டக்குன்னு போட்டு அதை பண்ணி கொடுத்தாங்க.
ம்
ஸோ என்னோட ப்ரிப்பரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஹேர் கட் இருக்கணும்.
ம் ம் ம்
ஸோ அந்த ஜீரோ போட்டு இது பண்ணி ஒரு 5 மினிட்ஸில் ஹேர் கட் பண்ணாங்க. ஹேர் கட் பண்ணிட்டு தலையை வாஷ் பண்ணிட்டு நான் வந்தேன். ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்க்குறேன்.
ம் ம் ம். இதில் இப்போது அவர் அந்த நீங்கள் சொன்ன அந்த உங்களுடைய அந்த வாய்ஸ் வந்து ரொம்ப போல்டாக இருந்துச்சு. அந்த ஏன்னா உங்களுடைய வாய்ஸ் நீங்கள் ஆரம்பித்த உடனே ஒரு விஷுவல்ஸ் போட்டுருவாங்க. அந்த விஷுவல்ஸில் வந்து full and full helicam shots, அந்த மலையில் போகிறது, ட்ராவல் பண்ணுறதுன்னு. இதில் என்னென்னா இந்த போலீஸ் இந்த ட்ரைனிங்லேயே அவங்க இந்த மாதிரி ஒரு செஷனுக்கு கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுவாங்களா? குறிப்பாக இந்த இப்போ இந்த ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ், இந்த வீரப்பன் டாஸ்க் ஃபோர்ஸாக இருக்கட்டும், வேற எங்கேயாவது டாஸ்க் ஃபோர்ஸாக இருக்கட்டும், அவங்களாம் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய பயிற்சியில இராணுவத்தினரோட பங்கு இருக்குமா அதுல?
கண்டிப்பாக இருக்கும்.
ம்
மோஸ்ட்லி இப்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய சக அதிகாரி ஒரு பெரிய பதவியில் இருக்கார் அவர். அவரோட பேர் கூட இப்போ வந்துச்சு, கர்னல் விக்ராந்த் பராஷர் அப்படின்னு சொல்லிட்டு, ஷௌரிய சக்கரா பேரா கமாண்டோ. அவர் உயரிய பதக்கம்லாம் வாங்கியிருக்காரு, வீரப்பதக்கம் வாங்கியிருக்காரு. அவர் காஷ்மீரில் ஒரு நாங்கள் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு கூட சொல்லுவோம். அவரை வந்து இப்போ ஜேஎன்கேவோட போலீஸ் கூப்பிட்டுருந்தாங்க, அவங்களோட ட்ரைனிங்க்கு வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அசாமில் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
யூபின்னு நினைக்கிறேன், யூபியோட ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் தமிழ்நாடோட கமாண்டோ போலீஸில் கூட சில இடங்கள்ல அவங்க பண்ணுவாங்க. சில ட்ரைனிங்ஸ்லாம் வந்து இராணுவ ரீதியாக அவங்க என்ன இது பண்ணுவாங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து இராணுவத்தில் CAJWன்னு நம்ம சொல்லுவோம், கவுண்டர் இன்சர்ஜென்சி ஜங்கிள் வார்ஃபேர் அப்படின்னு சொல்லி ஒரு தனி பிரிவு இருக்குது. இது ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒன்று இருக்குது.
ம்
இப்போது அமெரிக்க இராணுவம் கூட இங்கே வந்து ட்ரைனிங் எடுத்து போவாங்க.
ம் ம்
ஏன்னா ஜங்கிளில் நீங்கள் எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்றது டோட்டலாக வேறு கேம் அது.
ம்
இப்போ நீங்கள் இங்கே இதே தான் அந்த டைலாக்காக வரும் அந்த படத்தில். நீங்கள் பிளெயின் பகுதிகளில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அம்யூனிஷன் வந்துகிட்டே இருக்கும், பின்னாடி வந்து வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம்.
பட் நீங்கள் மலைப்பகுதிகளில் போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் கையில் என்ன இருக்கோ அதுதான் உங்கள் சாப்பாடு, உங்கள் கையில் என்ன இருக்கோ அதுதான் உங்களோட துப்பாக்கி தோட்டம் எல்லாமே. ஸோ இங்கே டைனமிக்ஸ் வந்து மாறும். ஸோ எல்லா ஸ்பெஷல் ஆப்ரேஷன்ஸ்லையுமே PIT அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரீ இண்டக்ஷன் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க. அது மேண்டேட்ரி. இப்போ நானே இராணுவத்திலிருந்து ஒரு 3 வருடம் வேற எங்கேயோ சென்னையில் பணி புரிஞ்சுட்டு திரும்பவும் நான் காஷ்மீரில் ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ் நான் திரும்ப போனேன் அப்படின்னா அப்போ நான் திரும்ப போய் இன்னொரு ட்ரைனிங் எடுப்பேன். நான் ஒரு 2 மாத காலம் அதுக்குன்னே பயிற்சி இருக்கும்.
ஓகே.
அந்த காலகட்டங்களில் என்ன இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க, உங்களுடைய சேலஞ்சஸ் என்ன, லோக்கல் பாப்புலேஷன் ஹோஸ்டைலாக இருக்காங்களா இல்லையா, இந்த மாதிரி போன்ற நிறையா பிரச்சனை வரும். இப்போ இதோட ஒரிஜினல் வெர்ஷன் அப்படின்றது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அவங்க பண்ணியிருந்தாங்க.
ம் ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னா அந்த டைலாக் இன்னும் கொஞ்சம், அந்த சீனே இன்னும் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும்.
லென்த்தியாக இருக்கும்.
அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் நீங்கள் போகிறீங்க, இது பண்ணுறீங்க, இப்போ யார் யாருக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்றது தெரியாது. ஸோ நீங்கள் எல்லாரையும் எதிரிகளாக பார்த்தீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க, உங்களோட ஒட்ட மாட்டாங்க. ஸோ மக்களோட இன்புட் இல்லாமல் நீங்கள் போயிட்டு அந்த தேடுதலையோ இல்லை அந்த ஒரு தீவிரவாத தடுப்போ நீங்கள் பண்ண முடியாது. இப்போ மக்களோட ஆதரவு வேணும். அதே சமயம் மக்களோட ஆதரவு அப்படின்றது நீங்கள் ரொம்பவும் க்ளோஸாக பழகிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் அது ஒரு சின்ன லைன் தான். அது தாண்டி போனீங்கன்னா ஜேஎன்கேல பல இடங்கள்ல நம்ம வீரர்கள் கொல்லவும் பட்டிருக்காங்க.
ம் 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 ம்
அவங்க நம்பி போய் ஒரு வீட்டில் இருக்கும்போது ஒரு தீவிரவாதிகிட்ட சொல்லி அந்த மாதிரி கவுண்டராகவும் நடக்கும். ஸோ இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி போக வேண்டிய ஒரு இது இருக்குது. அதுதான் அந்த ஃப்ளோவில் வந்து நம்ம சொன்னோம். ஸோ இந்த ட்ரைனிங் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே mandatory. Anti Maoist operations Telangana police இதை பண்ணுவாங்க.
ம் ம்
தமிழ்நாடு போலீஸ் நம்ம வீரப்பன் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவாக அதை பண்ணிட்டு இருந்தாங்க. சாதாரண காவல்துறை அவங்க லா அண்ட் ஆர்டர் பார்த்துட்டு வரவங்களுக்கும் சடனாக இந்த மாதிரியான டாஸ்கில் வரும்போது இதோட சேலஞ்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதுக்கு உண்டான பயிற்சி நீங்கள் நிச்சயமாக பண்ணி தான் ஆகணும்.
ம் ம் ம். இந்த படத்துல நீங்க கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி இல்லை கமிட் ஆகிறதுக்கு இதுக்கப்புறம் நடுவில் வெற்றிமாறன் சார் உங்ககிட்ட கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அவர் என்ன பேசினாரு, எப்படி இருக்கணும்னு அவர் ஒரு சொன்ன விஷயங்கள் எப்படி இருந்துச்சு? ஏன்னா இது உங்களுக்கு ஒரு டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ், வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு மீடியா பர்சனாலிட்டியாக இருந்தாலும் கூட, இது சம்மந்தமாக பேசிட்டு இருந்தாலும் கூட, திரைப்படம் அப்படிங்கிறது வந்து வேற. அதுவும் வெற்றிமாறன் மாதிரி ஒரு ஹை ப்ரொஃபைல் டைரக்டர், அந்த அவர் உங்ககிட்ட இந்த பத்தி சொல்லும் போது எப்படி சொன்னாரு, எப்படி அது வந்துச்சு?
இல்லை, அதுதான் நான் போய் கரெக்டாக எனக்கு அந்த ஹேர் கட்லாம் பண்ணிட்டு நான் வெளியில் வரும்போது ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அவர் வந்தார். எனக்கு சுத்தமாக சினிமா அனுபவம் கிடையாது, நான் பெரிய மூவி பஃபும் கிடையாது. அவரோட சில திரைப்படங்கள் நிச்சயமாக நான் பார்த்துருக்கேன். எல்லாமே அந்த செட்டில் அவர் உள்ளே வரும்போது பரபரப்பாக இருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு ரொம்ப ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் நான் பார்த்த வரைக்கும். ஒரு ஏதோ துல்லியமான இப்படி தான் இப்படி தான் வேணும் அப்படின்றதுல ரொம்ப டிமாண்டிங், ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு, பயங்கர அவரே இறங்கி பார்க்க பண்ணக்கூடியது இருந்துச்சு. வந்து சொன்னாங்க, சார் பயங்கர ஹைப்பர் ஆவார், அந்த கேமரா விட்டு வெளியில் வந்துட்டாருன்னா ஒரு ராகுலாக பேசிட்டு இருப்பார், ஆனால் இங்கே வந்து அவர் ரொம்ப இது சார் அப்படின்னாங்க.
ம்
ஸோ அதை பார்க்கும்போதே தெரிஞ்சுது. அவர் லைட் எடுத்து கட்டுங்கடா, மேலே கட்டுங்கடா, அந்த டைம், அந்த சன்லைட் எனக்கு தெரியல, அது சினிமாவில் கண்டிப்பாக காம்ப்ளிகேட்டடாக கால்குலேஷன்ஸ் இருக்குது.
ம் ம்
அவர் அந்த கேமரா லென்ஸில் போகிறாரு, பார்க்குறாரு, அதுக்கப்புறம் அந்த லைட்டை சொல்கிறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே நடக்குது. பட் எங்கிட்ட சொன்னது வந்து அவர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட இதில் போங்க அப்படின்ட்டார். எனக்கு பிரச்சனை என்னென்னா, ஸ்கிரிப்டை எடுத்து அதை நான் மனப்பாடம் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து ரீட் பண்ணுறது எனக்கு அது என்னால் முடியாது. நார்மல் நம்ம பேசும்போதே நான் எழுதி வச்சுட்டு நான் படிச்சுட்டுனா என்னால் முடியாது, ஃப்ளோ போயிடும்.
படிக்கிற ஆள் கிடையாது.
சரி அவர் பட் அவங்களுக்குன்னு ஒரு வே ஆஃப் மூவி மேக்கிங் இருக்கும். அவர் தான் அந்த மூவியோட கிரியேட்டர்.
ம்
ஸோ கண்டிப்பாக அவருக்கு ஒரு இது இருக்கும். நான் மென்டலாக ப்ரிப்பேர் ஆகி தான் போனேன். பட் டு my surprise அவர் வந்து எதுவுமே வேண்டாம், நீங்கள் உங்கள் ஃப்ளோவில் போய் பேசுங்க அப்படின்னாரு. ஸோ அந்த ஃப்ளோவில் பேசணும், எங்கேயுமே வந்து இது பண்ணல. நடுவில் ஒரு இடத்துல சில சில கரெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தார். அதுமாதிரி சுற்றி இருக்கவங்களுக்கு 2-3 கரெக்ஷன்ஸ் கொடுத்தாரு. எனக்கு ஒரு டைம் வந்து அந்த மைக்கில் தான் வச்சு பேசுவாங்க, கொஞ்சம் இது இருந்துச்சு.
ம் ம்
பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா I think ஒரு 3/4 மணி நேரத்தில் முடிஞ்சிருச்சு. 3/4 மணி நேரம் டு 1 ஹவரில்
ம். இல்லை, ஜாஸ்தியா ரீடேக்லாம் கேட்பாரு. இந்த சீன் வந்து எத்தனை டேக்கா போச்சு?
எனக்கு தெரிஞ்சு 2-3வது முறை கரெக்டாக வந்துச்சு நினைக்கிறேன்.
தேர்ட் டேக்லாம் கரெக்டாக.
தேர்ட் டேக். அது ஃபர்ஸ்ட் டேக்ல அது ஒரு ஒரு அதாவது லென்த்தியாக ஒரே இதில் போச்சு.
ம் ம்
அதோட பியூட்டி என்னன்னு அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் கூட கேட்டேன், கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே தான் பண்ண முடியுமா? இப்போ மொழியே தெரியாதவங்க கூட தமிழ் படத்தில் நிறைய பேர் நடிக்கிறாங்க. நான் அதை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், அப்போ எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணலாம் சார், பட் நீங்கள் உங்கள் இதில் போங்க, அவர் சொல்லிட்டாருன்னா நம்ம அப்படியே இது பண்ணி உங்கள் இதில் அப்படியே போங்க சார் அப்படின்னு. அப்புறம் அப்படியே போய் அப்புறம் அவங்க உட்காந்து நோட் பண்ண ஆரம்பிச்சாங்க, நான் என்ன பேசுகிறேன், நான் இது ஆடியோவில் ரெக்கார்ட் ஆகுது பேக் எண்டில்.
ம் ம்
அது நோட் பண்ணும்போது இது பட் he was இது அந்த வேகம் தெரியுது, அந்த இது தெரியுது. பட் அவருக்கு என்ன வேணுன்றதை அவர் எடுத்துறாரு. நான் அதை மட்டும் கிளியராக பார்த்தேன். அவருக்கு இதுதான் வேணும் அந்த அப்படின்றத யார் நடித்தாலும் சரி அதை எடுத்துறாருன்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ம் ம். ஸோ அப்போ வந்து உங்களை விடுதலை 1லயும் உங்களுடைய அந்த இன்புட், அந்த அம்யூனிஷன் உள்ளிட்ட அந்த விஷயங்கள் இருந்தது. 2ல வந்து நீங்களே டைரக்டா வந்து நடிச்சீங்க.
ஆமாம், அண்ணா அவங்க அட்வைஸ் கேட்டு, அதாவது ஒரு சஜஷனாக கேட்டாங்க அவங்க, என்னப்பா எப்படி இருந்திருக்கும், என்ன மாதிரியான இது.
சஜஷன்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு இது எடுக்கிறாங்க, அந்த யூனிஃபார்ம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் எல்லாமே அந்த காலத்து ஒரு 80ஸ்ல இருந்த அந்த இதுதான் வரும். ஸோ அப்போ ஒரு ஐஇடியை நீங்கள் பிளாஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு மொபைல் இருக்குது, ரிமோட் இருக்குது, ஏதோ பண்ணிருக்கோம். உதாரணத்துக்கு இஸ்ரேலில் மொசாட் பண்ணுது, பேஜரை கூட எங்கேயோ வச்சு வெடிக்க வச்சாங்க. பட் அந்த காலத்தில் நீங்கள் ஃபிசிக்கல் ஒயர் தான் கொடுத்தாகணும்.
ம். ஆமாம்.
ஃபிசிக்கல் ஒயர் கொடுத்தாகணும், அதுக்கு டெட்டனேட்டர்ஸ் என்ன இருக்குது, நடுவில் நிறையா இது இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி இது பண்ணலாம்னு சொல்லி. டீம் மெம்பர்ஸ் 2 பேர் இருந்தாங்க.
ஒரு என்னோட கொல்லீக் ஒருத்தர் சக அதிகாரி, அவர் தான் சொன்னார் இப்படி பண்ணலாம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. I think அவர் போயிருந்தார்னு நினைக்கிறேன். ஆமாம், ஷூட்டிங்கும் அவர் போயிருந்தார். அந்த டைமில் போய் எப்படி சென்னை பக்கத்தில் இங்கே எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த சீன்.
ம் ம். ஓகே.
அவர் நான் ஊரில் இல்லை அப்போது, நான் கோயம்புத்தூர்ல இருந்ததுனால என்னால் இது பண்ண முடியல.
ம் ம்.
பட் அது வந்து பார்க்கும்போது it was அது அப்படியே லிட்ரலாக அந்த சீனை வந்து எடுத்திருந்தாங்கன்ற மாதிரி தான் பார்த்தேன்.
இதுல என்ன ஒரு விஷயம்னா, இப்போ அதுல கான்ட்ரடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறத தாண்டி ஒரு படத்துக்கு நல்ல சைடும் இருக்கு சொல்லுவாங்க, கிரிட்டிசிசமும் இருக்கும். இந்த படத்துல கிரிட்டிசிசம் வந்து என்ன மாதிரி வந்துச்சுன்னா, இது வந்து ஒரு நக்சல் ப்ரொமோட் பண்ற மாதிரியான விஷயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சாரார் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்க வந்து உங்களுடைய ஒரு பர்சனல் ப்ரொஃபைல் படி பார்த்தோம்னா, ஒரு யூடியூபர், ஒரு யூடியூப்ல நம்மளுடைய தேசம் சார்ந்த இந்த செய்திகளை போட்டுறதாகட்டும், நம்மளுடைய தேசத்தை போட்டுறதாகட்டும், ஜெய்ஹிந்த் சொல்லி தான் நீங்கள் உங்கள் பேச்சையே ஆரம்பிப்பீங்க. ஸோ அது எங்கேயாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு சங்கடமா இருந்துச்சா? ஏதாவது ஒரு சீன்லயோ இந்த மாதிரி இது பண்ணமே அப்படின்னு?
இல்லை, எனக்கு இது ஒரு நான் அதை கேட்டேன் அவங்கக்கிட்ட, இது என்ன ஸ்டோரி அப்படின்ற போது அவங்க 80s நடந்த ஒரு ஸ்டோரி, ஒரு புக்கை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம் அப்படின்றத அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா அங்கேயுமே நான் ஜெயின்னு தான் சொல்கிறேன். அதை அவங்க யாருமே அப்ஜெக்ட் பண்ணல, எல்லாமே பண்ணல. அவர் ட்ரைனிங் அவர் இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐ அமுதன் ஒருத்தர் வருவார், அவருமே ஜெயின்னு தான் சொல்லிட்டு போவார்.
கரெக்ட். ம்
ஏன்னா அதுதான் ப்ராக்டிக்கலாக தான் நடக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா, ட்ரைனிங் போனீங்கன்னா அதான் வந்து நடக்கும்.
ம் ம் ம்
That's first. ரெண்டாவது, நான் ஒரு திரைப்படத்தை திரைப்படமாக தான் பார்ப்பேன்.
ம்
அதோட ஹேங் ஓவர் வந்து நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன்.
ம் ம் ம்
இது 15 வயசு கிடையாது. ஹீரோ ஃபைட் பண்ணி வெளில வரும்போது நீங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அந்த முறுக்கு உங்ககிட்ட இருக்கும், நீங்களும் அந்த ஹீரோவாக ஃபீல் பண்ணுவீங்க.
ம் ம்
இது ஒரு நக்சல் பிரச்சனையை வச்சு அந்த டைமில் இருந்துச்சு.
ம்
நக்சலிசம் தமிழ்நாட்டிலேயே அந்த டைமில் இருந்துச்சு, நம்ம பார்த்தோம். ஆந்திராவில் இருந்துச்சு, கேரளாவில் இருந்துச்சு. இந்த நக்சல் பெல்ட்டுன்னு சொல்லி உங்களுக்கு நக்சல் பாரியில் ஆரம்பித்து இங்கே வரைக்கும் வரும். ஸோ அந்த சீக்வலில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில், அவங்களுடைய சித்தாந்தம் என்ன? ஏதோ ஒரு ஆயுதம் எடுத்து ஒருத்தன் போறான்னா அவன் ஏதோ ஒரு சித்தாந்தத்தை தான் போறான், நல்லது கெட்டது அது வேற விஷயம். அப்போ அந்த சீக்வல் எடுத்துட்டு வரும்போது இந்த இடத்துல நீங்க அதை நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த ட்ரைனிங்ல வந்து அதை தான் சொல்றேன், அவர் எனக்கு ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுக்கல, நான் பேசினது அப்படியே வந்திருக்குதுங்க.
ம் ம்
ஸோ நான் பேசினது என்ன அப்படின்னா, எனக்கு நான் ட்ரைனிங்ல உண்மையா நான் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போனோ, நான் இருந்தபோது என்னோட ஜூனியர் அதிகாரிகளுக்கு நான் என்ன சொன்னேன்னா அதே தான் இங்கே சொன்னேன். நானும் வந்து புதுசாக எனக்காக இதுக்காக நடிக்கல.
ம் ம் ம்.
அப்போ என்ன சொல்றோம், ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இருக்கக்கூடாது அப்படின்றோம்.
ஆமாம்.
அதான் சொல்றேன், அந்த ஃபுல் எடிஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக புரியும்.
ம் ம் ம்
எல்லார்ட்டையும் நல்லபடியாக பழகுங்க, எல்லார்ட்டையும் நல்லபடியாக இருங்க, ஆனால் யாரையும் நம்பாதீங்க. இதுவும் நான் சொல்லியிருக்கேன் அதில். அதை வந்து எடிட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
ஏன்னா சார் படம் லென்த்தியாக போகிறதுனால. அதே மாதிரி யார் வீட்டில் வேணால் போய் சாப்பிடணுன்ட்டு போகாதீங்க.
ம் ம் ம்.
இதெல்லாம் பேசிக்ஸ். ஒரு இராணுவ ரீதியாவோ இல்லை துணை இராணுவமோ எங்கேயோ ஒரு காட்டு பகுதியில் போகிறாங்கன்னா இதெல்லாம் பேசிக்ஸ். ஸோ அவங்க சாப்பிட்டாங்களா, சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்லாமா அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். எங்கேருந்து தண்ணி குடிக்கணும், எங்கேருந்து தண்ணி குடிக்கக்கூடாதுன்றதுக்கு, எப்படி நீங்கள் எய்ம் பண்ணணும், எப்படி ஷூட் பண்ணணும் அப்படின்றது இருக்கு. இதை சாதாரணமாக சொல்லும்போது ஏன் என்னோட பசங்கிட்டே நான் தான் சொல்லியிருக்கேன் ட்ரைனிங்கில்.
ம் ம்
ஜம்மு காஷ்மீரில் இருக்குது, காட்டு பகுதியில் நான் தான் ராஜா, என்ன வேணால் பண்ண முடியும் எங்களால். ஆனால் உள்ளே போகும்போது அதான் சொல்லுவோம், காட்டுக்குள்ளே இருக்கோம், நம்மளுக்கு வந்து இது இருக்குது, எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது, அந்த ஏரியாவே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது, போலீஸ் கீலீஸ்லாம் யாருமே கிடையாது.
ம்
பட் மனித உரிமை மீறலில் யாராவது ஈடுபட்டீங்க, தேவையில்லாமல் ஏதாவது நீங்கள் பிரச்சனை இது பண்ணீங்கன்னா அரசாங்கம் உங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கு, வாழ்க்கையை தொலைச்சிருவீங்கன்ட்டு. ஏன்னா கண் எதிர்த்தாப்புல நான் பார்த்துருக்கேன் நிறையா பேர் என்னுடைய ஜவான்ஸ் நல்ல பசங்க, நல்லா இது பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட்ல மாட்டுவாங்க, ஒரு என்கொயரி வரும், அதோட அவங்க ப்ரொமோஷன்லேருந்து எல்லாமே அஃபெக்ட் ஆகும், நிறைய பேருக்கு இதுவுமே போயிருக்கு. அதை தான் அப்படியே இங்கே சொன்னோம். ஸோ அதையும் அவங்க காமிச்சிருக்காங்கன்றது தான் என்னோட பாயிண்ட். என்னோட ரோல் அங்கே அப்படின்றது இந்த ஒரு பாயிண்ட்.
ம்
படத்தில் அவங்க அந்த நக்சல் சீக்வன்ஸை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்ற போது, இப்போ இதே ஒரு கொஞ்சம் பழைய காலத்தில் போனீங்க அப்படின்னா இவர் விஜயகாந்த் நடிச்சிருப்பார், கேப்டன் பிரபாகரன் நினைக்கிறேன்.
இல்லை, நான் கேள்வியும் அதுதான். அதுல உங்களுக்கு ஏதாவது இனிஷியலா ஒரு ஹெசிடேஷன் இருந்ததா அப்படின்னு? ஏன்னா இந்த பேஸ் ஸ்டோரியை வந்து இப்போ எல்லாரும் புரிஞ்சுக்கிற விதம் எப்படி இருக்குன்னா, நக்சல் மூமெண்ட் ஒரு காலத்துல தமிழ்நாட்டில் எப்படி இருந்ததுன்னு காமிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி கிளைமேக்ஸ்ல வந்து சூரி வந்து அந்த வண்டியை வந்து விட்டுட்டு அப்படியே அவர் இறங்கி போறதும், அவரும் அந்த மாதிரி ஒரு பாதையில போறாரா, ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளு அந்த மாதிரி ஒரு பாதையில போறாருங்கிற மாதிரி முடிச்சிருக்காங்களே அப்படின்னு அதுலயும் ஒரு சின்ன கிரிட்டிசிசம் வருது. ஸோ அதனால தான் அந்த கதை கேட்கும்போது, இது கேட்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தயக்கம் இருந்ததா, இந்த மாதிரி விஷயத்த நம்ம இது பண்ணணும் அப்படின்னு?
இல்லை, எனக்கு அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பார்ட்டோடைய தொடர்ச்சி இது அப்படின்றது தான் எனக்கு.
ம்
அந்த வரைக்கும் அந்த படத்தை ஃபர்ஸ்ட் பார்ட் நான் பார்க்கல. ஈவன் அந்த ட்ரெயின் சீன் கூட நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு அப்புறம் அவர் ரெக்கார்ட் பண்ணி எனக்கு காமிச்சிருந்தார்.
ம் ம்
இந்த ஒரே ஒரு சீக்கிரம் அப்போ வரைக்கும் நான் பார்க்கல.
ம்
ரெண்டாவது இந்த இது வரும்போது தான் ஸ்டோரி கேட்கும்போது அவங்க வந்து இந்த பாயிண்ட்லாம் சொல்கிறாங்க, இப்படி தான் இருக்குது, நாங்கள் வந்து 360 டிகிரி காமிக்கிறோம், போலீஸ் என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸ்க்கு என்ன மாதிரியான ட்ரைனிங் இருக்குது, மேலே இருக்கக்கூடிய பியூரோக்ராட்ஸ் என்ன பண்ணுறாங்க, மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஆதரிக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, இது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் வெப் இது.
ம் ம்
ஸோ அதை நம்ம அந்த எசன்ஸ்லேயே அப்படியே பார்த்தோம் அப்படின்னா இதோ திரைப்படமாக பார்த்துட்டு வெளில வந்துடலாம். இல்லை ஒரு விஷயத்த ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கிரிட்டிசிசம் வைக்கிறவங்க வைக்கிறாங்க, அது வந்து அவங்களுடைய கருத்தை, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஃபோர்ஸஸ், ஒரு காவல்துறையை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க, இல்லை துணை ராணுவத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க, அந்த இடத்துல இருக்கிறது அவங்க இருக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. அதில் எனக்கு ஒரு சின்ன பங்களிப்பு இருக்குன்றது தான் என்னுடைய பார்வை.
இதுல நான் இது ஜென்ரலா கேட்க விரும்புறேன். அதுல பியூரோக்ரஸியை வந்து விடுதலையில வந்து காமிச்ச விதம் வந்து ரொம்ப ரொம்ப நுவான்சஸோட நிறைய காமிச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ பியூரோக்ரஸி தான் வந்து கிட்டத்தட்ட போலீஸை வந்து இயக்குறாங்க அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமான கனெக்ஷன்ஸ் வந்து போலீஸ்களுக்கு இன்னும் பெட்டரா தெரியும். பட் ஆனால் நீங்க வந்து இப்போ ஆர்மியில இருந்திருக்கீங்க அப்படிங்கிறதால யூனிஃபார்ம் சர்வீஸ், அதுவும் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படிங்கிற போது உங்களுக்கு அந்த வியூல இருந்து இப்போ ஒரு ஆர்மி ஆஃபீஸரா ஒரு பியூரோக்ரஸியை எப்படி காமிச்சது, அவங்க எப்படி யோசிப்பாங்கன்னு காமிச்சது, போர்ட்ரே பண்ணது, குறிப்பா ராஜீவ் மேனனுடைய ஆக்டிங், அது எப்படி பார்த்தீங்க?
இல்லை, பியூரோக்ரஸி அப்படின்றத அவங்க வந்து ஒன்றும் புதுசாக இல்லாததை காமிச்ச மாதிரி எனக்கு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே நம்மளோட கான்ஸ்டியூஷன் படி எடுத்தீங்கன்னா அவங்க கிட்ட தான் பவர் இருக்கு. போலீஸ், பேராமிலிட்ரி அண்ட் மிலிட்ரி, இது வந்து எக்ஸிக்யூஷனல் ஃபோர்ஸ். என்ன ஆர்டர் கிடைக்குதோ அதை போய் கிரவுண்டில் எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் இவங்களுடைய வேலை. டிசிஷன் மேக்கிங் அப்படின்றது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க தான் பண்ணுவாங்க, அவங்களுடைய இதுதான் இருக்குது. இப்போ முப்படை தளபதிகள் இருக்காங்க, 3 பேரும் அவங்களோட இது இருக்காங்க. பட் 3 பேருக்கு மேலே யார் இருக்கான்னு பாருங்க. டிஃபென்ஸ் செக்ரட்டரி, அவர் ஒரு IAS officer. Defence செக்ரட்டரிக்கு மேலே டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவர் பிரதமர், அப்படி இருக்காங்க. நீங்கள் ஸ்டேட் எடுத்தீங்கன்னா அதே தான் வரும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க.
ஸோ எங்கள் ஆர்மியுமே கிட்டத்தட்ட ஒரு பியூரோக்ரஸி ட்ரிவன் தான்.
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ம்
நீங்கள் அந்த இப்போ என்ன நம்ம பேசினாலும் பிரிட்டிஷ் சிஸ்டமை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரோம்.
ம்
பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் இன்னைக்கு இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸாக இருக்குது. அதே சிஸ்டம் தான் நம்ம வச்சிருக்கோம், ஒன்றும் பெரிய லெவலில் எதுவுமே மாறல அதில். ஸோ அங்கே கண்ட்ரோல் அப்படின்றது, அதாவது டிசிஷன் மேக்கிங் அப்படின்றது அவங்ககிட்ட தான் இருக்குது.
ம் ம் ம்
ஃபீட்பேக் மெக்கானிசம் இருக்குது.
ம்
உதாரணத்துக்கு 71 ஜூன் மாதம் போனோம், மழை காலம், டேங்க் உள்ளே போக முடியாது, மாட்டிக்கும், வெயிட் பண்ணுங்க, யுத்தம், இந்த பிரச்சனை ஜெயிக்க வேண்டியது எங்கள் வேலை, உத்தரவு நீங்கள் கொடுத்துட்டீங்க, எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது எங்கள் வேலை, எப்பன்றதை எங்ககிட்ட விட்டுருங்க. இதுதான் ஒரு மேக்ஸிமம் ஃப்ரிக்ஷன் வந்துச்சு யாருக்கும், பிரதமருக்கும் இராணுவ தளபதிக்கும்.
ம் ம்
அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இங்கேயுமே நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்ட்டு.
ம் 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 பண்ணலாமா?
அவங்க வே ஆஃப் ஹேண்ட்லிங் வந்து அப்படிதான் இருக்கும். பியூரோக்ராட்ஸ் அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. போலீஸ் பொறுத்த வரைக்கும் இப்போது இன்னொரு சிம்பிள் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பல இடங்கள்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, இராணுவத்தோட தேவையை வந்து போலீஸ், காவல்துறை, ஸ்டேட் வந்து கேட்பாங்க. ஜேஎன்கேல ஒரு குறிப்பிட்ட டைமில் அந்த கல்வீச்சு அதிகமாக இருந்த டைமில் இருக்குது. அப்போ எங்களை வந்து கூப்பிடுறாங்க. இப்போ கூப்பிடும்போது நாங்கள் போய் நிற்கிறோம். இதை வந்து எய்ட் டு சிவில் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க, இது ஒரு சட்டமே இருக்குது. ஆனால் நான் என்னோட சக வீரர்கள் கண்ட்ரோலுக்கு போகிறோம், துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு பெரிய ஒரு மாப் ஒன்று வருது, ஆங்கிரியாக இருக்காங்க, போலீஸ் எல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இராணுவம் நேரடியாக பண்ண முடியாது.
ம்.
சப்ஜுடிஷியல் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட் மினிமம் ஒரு மேஜிஸ்ட்ரேட் இல்லை கலெக்டர் அங்கே பக்கத்தில் நின்று அவர் வந்து ஆர்டர் கொடுப்பார். இங்கே வராங்க, அந்த க்ரௌடில் வராங்க, இந்த க்ரௌடில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க. கூட இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரி அந்த இல்லை அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி சுச்சுவேஷன் என்னன்னு அசஸ் பண்ணிட்டு அவர் சொல்லுவார், எனக்கு 2 குண்டு சுடுறதுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
இப்போ அதில் எதிர்த்தாப்புல ஒரு ஆயுதம் வச்சுட்டு ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு அன்ரூலி ஒரு ஆன்டி சோஷியல் எலிமெண்ட் இருக்கான்னா இது வந்து பக்கத்தில் உட்காந்து லாக் பண்ணுவாங்க, எழுதுவாங்க, சிகப்பு சட்டை போட்டிருக்க அந்த துப்பாக்கி வச்சுட்டு இருக்க அந்த நபரை சுடுறதுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு நான் கேட்பேன்.
ம். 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 ம்.
அப்புறம் நான் சுடுவேன். இப்போ நீங்கள் கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குன்னு பாருங்க,
ம். ம். ம்.
இங்கே தான் இருக்கு. அந்த கண்ட்ரோலை மீறி காவல்துறையை தன்னிச்சையாக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க, இது பண்றாங்க, அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஹிஸ்ட்ரியில பாருங்க, நிறைய பேர் காவல்துறைன்னு மாட்டிருப்பாங்க.
ம். ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு.
ஸ்டெர்லைட் பாருங்க, நடந்திருக்கு பாருங்க.
ம்.
கடைசியில் ஒரு எஸ்ஐ நினைக்கிறேன், ஒரு இன்ஸ்பெக்டர் நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ அவர் எல்லா பிளேமுமே வந்து அவர் மேலே தான் போயிருக்கு. இப்போ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல காவல்துறை தன்னிச்சையாக செயல்பட்டாங்க, இராணுவம் தன்னிச்சையாக செயல்பட்டாங்க அப்படின்னா சட்டம் அதை அனுமதிக்கிறது கிடையாது. நம்மளோட ஜனநாயகத்தோட பியூட்டி அது.
ம்.
ஸோ அதை தான் அவங்க வந்து காமிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இன்னொன்று அதில் இன்னும் டீப்பாக போயினா இப்போ அந்த டைமில் இருந்தவங்க கமெண்ட் பண்ண முடியும், இந்த சம்பவம் நடக்கக்கூடிய அந்த டைமில் யார் எப்படி இருந்தாங்கன்னு பண்ண முடியும். பட் ஜென்ரலாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வித் பியூரோக்ராட்ஸ் வந்து இது கிட்டத்தட்ட இப்படி தான் அப்படின்றத நான் சொல்ல முடியும்.
இந்த நேர்காணல் இறுதியான கேள்வி சார். இப்போ ஃபியூச்சரில் இதே மாதிரியான இப்போ ஒரு திரைப்பயணம் ஒன்று தொடங்கியிருக்கு உங்களுக்கு. ஸோ ஃபியூச்சரில் ஒருவேளை உங்களுக்கு வரக்கூடிய கேரக்டர்ஸு இல்லை எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? எந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் செய்வீங்க கம்ஃபர்டபுளாக?
இல்லை இது பயணமா இல்லை இதுவான்னு தெரியல, கெஸ்ட் இது ஜஸ்ட் ஒரு கேமியோ தான். இது என்னோட தொழில் கிடையாது, நிச்சயமாக என்னோட தொழில் கிடையாது. பட் நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, தேசத்துக்கு எதிராக நீங்கள் அந்த மாதிரியான படங்களில் பங்களிப்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்காது. ஒரு இராணுவத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு சக பெல்டட் ஃபோர்ஸு எங்கள் காவல்துறையை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க. இப்போது 1000 விமர்சனங்கள் இருக்கும் காவல்துறை மேலே, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க என்னென்னமோ இதான் பண்ணாங்க. அவங்களுடைய பணியில இருந்து பார்த்தா தான் தெரியும். இராணுவத்துக்கு ஒரு தனி மரியாதை இருக்கு, இல்லை காவல்துறை வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னு. இராணுவத்தை கண்ட்ரோல் பண்றது வந்து பொலிட்டிக்கல் மாஸ்டர்ஸ் கிடையாது, காவல்துறையை கண்ட்ரோல் பண்றது பொலிட்டிக்கல் மாஸ்டர்ஸ். ஸோ அது இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் காவல்துறை தனியாக இயங்க முடியுமானா ப்ராக்டிக்கலாக இந்த நாட்டில் முடியாது. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல அவங்களுடைய சைட் ஆஃப் இது உன்ன ரியாலிட்டி என்ன அப்படின்னு காமிக்கணும் அப்படின்னா அங்கே என்னோட பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டாங்கன்னா நிச்சயமாக நான் அதை பண்ணுவேன்.
அதில் எதுவுமே வேணாம். ஏன்னா அவங்க சைடும் தெரியணும்.
ம் ம் ம்
அது ஒரு மாதிரி பிராண்டிஷ் பண்ணி பிராண்டிஷ் பண்ணி வச்சுருக்கோம் சரிங்களா?
ம்
அவங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ இது பண்ணுறாங்கன்னு தெரியும். ஒன்றும் இல்லை, நீங்கள் கோயம்புத்தூரோ இல்லை சென்னையோ போங்க, ஒரு பந்தோபஸ்து டியூட்டியில் அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள்.
ம்
அது வெயிலா மழையாலாம் அங்கே விஷயமே கிடையாது. அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் இது இருக்குது, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது காவல்துறையில் இருக்கவங்களுக்கு. உங்களுக்கு புரியாது. அதே மாதிரி நீங்கள் இராணுவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் ஜேஎன்கேல இருந்தாங்கன்னா மன ரீதியாக அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதை தாங்கக்கூடிய வலிமை அப்படின்றது வில் பவரில் அவங்க ஓடிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல தத்ரூபமாக இந்த குறிப்பாக இந்த இளைய சமுதாயத்தினர் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை பாசிட்டிவாக அவங்கள வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு, பாசிட்டிவாக அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு, நாடு, நம்மளுடைய நாட்டோட ஒருமைப்பாடு என்ன, நம்ம நாடு எங்கேருந்து வந்துச்சு, அந்த மாதிரி இடத்துல நிச்சயமாக என் கான்ட்ரிபியூஷன் யாராவது வேணும்னு கேட்டாங்கன்னா நான் பண்ணுவேன்.
ம் ம்
பட் இது எனக்கு, நான் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து ஒரு தொழிலாக நான் எடுத்துகிட்டு போயிட்டு கிடைக்கிற இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அதை என்னால் முடியாது.
ம். நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir. Thank you so much.
நன்றி, ஜெயஹிந்த்.